பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரம திவ்ய நற்கருணைக்கு எந்நேரம் ஆராதனையும் ஸ்துதி தோஸ் நமஸ்காரம் உண்டாக்கடுவது.
ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், ஆண்டவரை நான் போற்றிடுவேன். ஆண்டவரை நான்
போற்றிடுவேன் என்றும்
அவர் புகழை
நானும் பாடிடுவேன். ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் அவர் புகழை நானும் பாடிடுவேன். என் ஆன்மாவரில் பெருமை கொள்ளும், என் ஆன்மாவரில் பெருமை கொள்ளும்.
எளியவர் இதை கேட்டு மகிழ்வாராக, எளியவர் இதை கேட்டு மகிழ்வாராக. ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், ஆண்டவரை நான் போற்றிடுவேன்.
ஆண்டவரை நம்பி வாழ்வோரை சுற்றி ஆண்டவர் தூதர் என்றும் காத்திடுவார். ஆண்டவரை நம்பி வாழ்வோரை சுற்றி ஆண்டவர் தூதர் என்றும் காத்திடுவார். ஆண்டவர் எவ்வளவோ இனியவரே, ஆண்டவர் எவ்வளவோ இனியவரே என்று சுவைத்து பாருங்கள், சுவைத்து பாருங்கள். ஆண்டவர் எவ்வளவோ இனியவரே என்று ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் ஆண்டவரை நான் போற்றிடுவேன். ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் ஆண்டவரை நான் போற்றிடுவேன்.
மாதத்தின் முதல் சனி தேவதாய்க்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள். பொதுக்காலம் பதினேழாம் வாரம். திருப்பலி தொலைக்காட்சி இணையத்திலும் கண்டு ஒப்பு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம்.
இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம். அந்நாட்களில் குருக்களும் இறைவாக்கினரும் தலைவர்களையும் மக்கள் அனைவரையும் நோக்கி, இந்த ஆள் கொலை தீர்ப்புக்கு உரியவன், ஏனெனில் நீங்களே உங்கள் காதால் கேட்டது போல இந்நகருக்கு எதிராக இவன் இறைவாக்கு உரைத்துள்ளான் என்று முறையிட்டனர். அப்பொழுது எரேமியா கூறியது, நீங்கள் கேட்ட சொற்களை எல்லாம் இக்கோவிலுக்கும் இந்நகருக்கும் எதிராக அறிவிக்குமாறு ஆண்டவரே என்னை அனுப்பியுள்ளார். எனவே இப்பொழுதே உங்கள் வழிகளையும் செயல்களையும் சீர்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுங்கள். அப்பொழுது உங்களுக்கு அறிவித்திருந்த தண்டனை பற்றி ஆண்டவர் தம் மனதை மாற்றிக்கொள்வார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. ஆண்டவரே, உம் பேரன்பினால் எனக்கு பதில் தாரும்.
எளியேன் சிறுமைப்பட்டவன், காயமுற்றவன். கடவுளே, நீர் அருளும் மீட்பு எனக்கு பாதுகாப்பாய் இருப்பதாக. கடவுளின் பெயரை நான் பாடி புகழ்வேன். அவருக்கு நன்றி செலுத்தி அவரை மாட்சிமைப்படுத்துவேன். எளியோர் இதை கண்டு மகிழ்ச்சி அடைவார்கள். கடவுளை நாடி தேடுவர்களே, உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக. ஆண்டவர் ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு செவிசாய்க்கின்றார். சிறைப்பட்ட தம் மக்களை அவர் புறக்கணிப்பதில்லை.
ஆண்டவரே, உம் பேரன்பினால் எனக்கு பதில் மொழி தாரும்.
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
குறுநில மன்னன் ஏரோது இயேசுவை பற்றிய செய்தியை கேள்வியுற்றான். அவன் தன் ஊழியரிடம், இவர் திருமுழுக்கு யோவான்தான், இறந்த யோவானை கடவுள் உயிர் பெற்றெழச் செய்தார், இதனால்தான் இந்த வல்ல செயல்களை இவர் செய்கிறார் என்று கூறினான். ஏரோது தன் சகோதரனான பிலிப்பின் மனைவியாக ஏரோதியாளின் பொருட்டு யோவானை பிடித்து கட்டி சிறையில் அடைத்திருந்தான். ஏனெனில் யோவான் அவனிடம், நீர் அவளை வைத்திருப்பது முறையல்ல என்று சொல்லி வந்தார். ஏரோது அவரை கொலை செய்ய விரும்பினான். ஆயினும் மக்கள் கூட்டத்தினர் அவரை ஓர் இறை வாக்கினர் என கருதியதால் அவர்களுக்கு அஞ்சினான். ஏரோதின் பிறந்த நாளில் ஏரோதியாளின் மகள் அவையினர் நடுவில் நடனமாடி ஏரோதை அகமகிழச் செய்தான். அதனால் அவள் எதை கேட்டாலும் அளிப்பதாக அவன் ஒரு வாக்குறுதியை ஆணையிட்டு அறிவித்தான். அவள் தன் தாய் சொல்லிக் கொடுத்தபடியே திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து இங்கேயே எனக்கு கொடும் என்று கேட்டாள். இதை கேட்ட அரசன் வருந்தினான். ஆனாலும் தான் விருந்தினர் முன் ஆணையிட்டதால் அதை அவளுக்கு கொடுக்க கட்டளையிட்டான். ஆள் அனுப்பி சிறையில் இருந்த யோவானின் தலையை வெட்டச் செய்தான். அவருடைய தலையை ஒரு தட்டில் வைத்து கொண்டு வரச் செய்து அதை சிறுமியிடம் கொடுத்தான். அவளும் அதை தன் தாயிடம் கொண்டு சென்றாள். யோவானுடைய சீடர் வந்து அவருடைய உடலை எடுத்துச் சென்று அடக்கம் செய்தனர். பின்னர் இந்நிகழ்ச்சியினை இயேசுவிடம் போய் அறிவித்தனர். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Herod sent and had John beheaded in the prison. ஏரோது ஆள் அனுப்பி சிறையில் இருந்த யோவானின் தலையை வெட்டச் செய்தான். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, பீட்டர் கிறிசாலகஸ் என்ற பெரிய ஆன்மீக அறிஞருடைய அருமையான வார்த்தைகள். ஸ்நாபக அருளப்பர் தலை வெட்டப்பட்டதும் அரங்கமேறிய சதித்திட்டத்தில் எவ்வாறு காட்சி மாறியது என்பதை அவர் விளக்குகிறார். வீடு விளையாட்டரங்கமானது, மேஜை அரங்க மேடையானது, பிறந்த நாள் விருந்தினர்கள் காட்சி காணும் ரசிகர்களாக மாறினர். விருந்து அவல சத்தமானது, உணவு கெட்டு போனது, திராட்சை ரசம் இரத்தமானது, பிறந்த நாள் இறந்த நாளானது, சூரிய உதயம் அஸ்தமனமானது, உணவுக்கூடம் கொலை களமானது, இசைக்கருவிகள் காலத்தின் துக்க இசையை இசைக்க ஆரம்பித்தன.
யோவான் எரிந்து சுடர்விடும் விளக்கு. வனாந்திர மனிதனிடம் ஏதோ ஒரு வனப்பு இதயத்தை ஈர்த்தது, ஏக்கத்தை வார்த்தது. இயேசு மாக்காவியம். While the arrogant ones extol their own courage, they degrade the excellence of truth. While the arrogant ones extol their own courage, ஆணவக்காரர்கள் தங்களுடைய சுய தைரியத்தை பறைசாற்றி உண்மையின் மகத்துவத்தை குறைக்கின்றனர். இதற்கு நல்ல உதாரணம் பிலாத்து, இயேசு. பிலாத்து ஒரு பக்கம் அதிகார வர்க்கம், ஆணவம், அகந்தை, இருமாப்பு. இயேசு இன்னொரு பக்கம் மிகப்பெரியவர், மோயீசனை விட எலியாசை விட பெரியவர் இவர். அவர் முன்னால் ஆணவக்காரனாக பிலாத்து நிற்கிறான். நீ ஒரு அரசனா? பதில் இல்லை. நான் கேட்கிறேன், நீ பதில் சொல்லாம இருக்கிற. உனக்கு தெரியுமா, எனக்கு உன்னை விடுவிக்கவும் உன்னை சிலுவையில் அறையவும் அதிகாரம் உண்டு. தெரிந்துமா நீ இப்படி மௌனமாக இருக்கிறாய்? இயேசு மெதுவா சொல்லுவார், மேலிருந்து உனக்கு அருளப்படாதிருந்தால் என் மீது எந்த அதிகாரமும் இருக்காது. ஆணவக்காரர்கள் தங்களுடைய சுய தைரியத்தை பறைசாற்றி உண்மையின் மகத்துவத்தை குறைக்கின்றனர். அது அப்பட்டமா கேட்பான், உண்மையா? அது என்ன உண்மை என்றால் என்னவென்று தெரியவில்லை அவனுக்கு. ரோமை சக்கரவர்த்தியினுடைய கைகூலியாக ஆண்டு கொண்டிருந்தவன். ஆகவே இதுதான் அவர்களுக்கு எல்லாமாக இருந்ததே தவிர, உண்மையா, மெசியாவா, இறைவனுடைய அரும் செயல்களா? இந்த இறைவனுடைய அரும் செயல்கள் என்று சொல்லும் பொழுது ஐம்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிலத்துக்கு ஓய்வு கொடு, விழா கொண்டாடு, மகிழ்ந்து இறைவனுடைய நற்செயல்களை பறைசாற்று, ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை அறிவி. ஒரு கிறிஸ்தவனுடைய கடமை, அவன் மீது சுமத்தப்பட்ட ஒரு கடமை அது. ஒவ்வொரு ஞானஸ்நானம் வாங்கியவனும் யாம் பெற்ற இந்த அருள் வாழ்வை பிறருக்கு கொடுக்க வேண்டும். நான் மட்டும் வச்சுக்க கூடாது, எனக்கு மட்டுமன்று அல்ல, இது எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது. ஸ்நாபக அருளப்பரும் சரி, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் சரி, உலகிற்கு சான்று பகர வந்தவர்கள். உலகம் அவர்களை ஏற்றுக்கொண்டதா?
பாதி ஏற்றுக்கொண்டது பாதி ஏற்றுக்கொள்ளவில்லை. பாதி ஏற்றுக்கொண்டதெல்லாம் வாய்ப்பூச்சி. அடுத்த பாதி இருக்குதே அதுக்கு இது அந்த பாதியை முழுங்கிடுற மாதிரி அடாவடி பேர்வழிகள். அதுதான் அன்றும் சரி, இன்றும் சரி, நாளையும் சரி. நல்லவைகள் ஒன்று சேர்ந்து தங்களையே திடப்படுத்தி கொள்ளவில்லை என்றால் அராஜகமும் ஆணவமும் சதித்திட்டங்களும் தான் நிறைவேறும், அரங்கேறும். அது ஏரோது மன்னனுடைய அரசவையாக இருந்தாலும் சரி, பிலாத்து மன்னனுடைய அரசவையாக இருந்தாலும் சரி, எவன் ஒருவன் அதிகார துஷ்பிரயோகம் அல்லது பணபலம், படைபலம், ஆள்பலம் இவைகளின் மீது தன் நம்பிக்கையை வைக்கின்றானோ இந்த அவலங்கள் நிறைவேறும். வெற்றி கிடைக்காது, நிச்சயமாக வெற்றி கிடையாது. ஏரோது எப்படி செத்தான் தெரியுமா? அவன் செத்து புழு புழுத்து போய் நாய்கள் வந்து அவன் பிணத்தை நக்கின. அவலமான சாவு. யோசபியூஸ் என்ற சரித்திர ஆசிரியர் அவனுடைய இறப்பை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். ஆக தீமைகள் நிச்சயமாக நல்ல முடிவை தராது. அல்லாதவைகளை செய்கின்றவர்களுக்கு நான்கு தலைமுறைகளுக்கும் வரைக்கும் சாபமும் தண்டனையும் உண்டு. நல்லது செய்தால் ஆயிரம் தலைமுறைகள், ஆயிரம் தலைமுறைகளுக்கு இறைவன் அருள் பாலிப்பார். அவரை நம்பி வாழ்வோரை சுற்றி ஆண்டவர் என்றும் காத்திடுவார். அவர் புகழை நான் பாடிடுவேன். தேவதாய் எலிசபெத் அம்மாள் சாமுவேலை பெற்ற அந்நாளும் சரி, இறைவனுடைய அருளை ஆசிரை போற்றி புகழ்ந்தவர்கள். அப்படி ஆண்டவரை போற்றி புகழ்வோம், என்றும் நிலைத்திருப்போம். சாவு கிடைப்பது என்பது உண்மைதான். எல்லாருக்கும் தான் சாவு. ஆறிலும் சாவு, நூறிலும் சாவு, எப்படியாவது சாக தான் போறோம். அதை வாழ்வாங்கு வாழக்கூடிய வாழ்த்தட்டும் தலைமுறை என்பதற்கேற்ப அந்த வாழ்வு இருக்கலாம் அல்லவா? இயேசு கிறிஸ்துவுக்கே கிடைத்தது சிலுவை சாவுதான். ஆனால் இன்றும் மகிமையாக இருக்கிறாரே, அந்த மகிமை எப்படி? எல்லா நாவும் அவரை இயேசு கிறிஸ்து என்று அறிக்கையிடுமே. உணர்ந்து மனந்தாழ்த்தி ஜெபிப்போம்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, உம் நற்செய்தியின் உண்மைக்கும் உம் அன்பின் அருளாசீருக்கும் சான்று பகர்தலில் என்றும் தளராது இருக்க திடமான விசுவாசத்தையும் தைரியத்தையும் எனக்கு தாரும். உமது அரசில் உம்மோடு வாழும் முடிவில்லா வாழ்வின் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையும் தாரும். வாழ்க்கையின் விழுமியங்களை வாழ்ந்து காட்டியவர் நீர். அதை பின்பற்றியவர்களெல்லாம் அஞ்சா நெஞ்சத்துடன் உயிரையும் இழப்பதற்கு சான்று பகர்ந்தவர்கள். வேத சாட்சிகளாகட்டும் புனிதர்களாகட்டும் அனைவரும் இறைவனுக்கும் இறை அரசுக்கும் உண்மைக்கும் மனித நேயத்துக்குமாக வாழ்ந்தவர்களை கண்டு பாவிக்கின்றோம். இத்தகைய ஆழ்ந்த விசுவாசம் கொண்ட திருச்சபையிலே நாங்களும் அங்கத்தினர்கள் என்பதை உணர்ந்து நாங்கள் பெற்ற பெருவாழ்வை முழுமையாக சான்று பகரக்கூடிய வகையில் வாழ்ந்து பிறருக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய வகையில் எங்கள் வாழ்வை ஆசீர்வதித்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே. அந்த அலை மீதில் இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே. கண்மூடி இரவில் நான் தூங்கும் போது
கண்ணான இயேசு
என்னை காக்கின்றார்.
கண்மூடி இரவில் நான் தூங்கும் போது
கண்ணான இயேசு என்னை காக்கின்றார். உன்னை எண்ணாத என்னை என்னாலும் என்னை மண் மீது வாழ வழி செய்கின்றார். ஆ, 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 நான் மண் மீது வாழ வழி செய்கின்றார். குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே. அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரம்,
மரியாயின் மாசற்ற இருதயமே,
என் ரட்சணியமாயிரம், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்,
புனித சூசையப்பரே, எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்,
சகல புனிதர்களே, தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.